வணக்கம், என்னோட பேரு தாமரை செல்வி.
இன்னைக்கு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிற கதை வீரத்திருமகன். வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு கையில மோதிரமும் இன்னொரு கையில குத்துவாளுமா சித்ரா ராஜாவோட பெட்ரூமுக்கு போறாங்க. அங்க ராஜா பவானி பவானி நம்ம மகளை நான் காப்பாத்துறேன் அப்படின்னு தூக்கத்திலே புலம்பிக்கிட்டு இருக்காரு. திடீர்னு ராஜா கண்ணு முழிச்சு பாக்குறாரு. எதிர கத்தியோட நிக்கிறாங்க சித்ரா. அவங்கள பார்த்ததும் பவானின்னு நினைச்சுக்கிட்டு என்னை பழி தீர்க்க வந்திருக்கியா, அணு அணுவா என்னை கொல்லாத, ஒரேடியா என்னை கொன்னுரு அப்படின்னு கெஞ்சுறாரு ராஜா. உடனே சித்ரா, நான் பவானி இல்ல, பவானியோட பொண்ணு சித்ரா அப்படின்னு சொல்றாங்க. உடனே ராஜா, நான் தான் உன்னோட அப்பா, என்னை மன்னிச்சிடு அப்படின்னு கெஞ்சுறாரு. அதுக்கு சித்ரா, நீங்க தான் என்னோட அம்மாவை ஏமாத்துனீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. இப்ப மன்னிப்பு கேக்குறீங்களே, ஏன் அன்னைக்கே என்னோட அம்மாவுக்கு வாழ்க்கை கொடுக்கல அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு மன்னர், நான் ஒரு மன்னன், மக்கள் என்ன தப்பா நினைச்சுக்குவாங்கன்னு தான் நான் அப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு சித்ரா கோவமா, இது எல்லாமே எக்ஸ்கியூஸ் தான், இதுக்கு பேர் தான் அரச நீதியா அப்படின்னு கத்துறாங்க. உடனே மன்னர் அவங்க பக்கத்துல போய் அமைதியா இருங்க, பக்கத்துலதான் மல்லிகா இருக்கா, அவளுக்கு தெரிஞ்சிடும், அவ மனசு கஷ்டப்படும் அப்படின்னு சொல்லி அமைதிப்படுத்த ட்ரை பண்றாரு. அதை கேட்டதும் சித்ராவுக்கு இன்னும் கொஞ்சம் கோவம் வருது. அவ மட்டும் தான் கஷ்டப்படக்கூடாதா, நான் கஷ்டப்பட்டா பரவாயில்லையா அப்படின்னு கேக்குறாங்க. ஆனா இது எல்லாத்தையும் மல்லிகா கேட்டுடுறாங்க. சித்ரா பக்கத்துல வந்து, நான் உங்களை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்த போதே நீங்க என்னோட அக்காவா இருக்க கூடாதான்னு நான் ஆசைப்பட்டேன், ஆனா உண்மையிலே நீங்க என்னோட அக்கா அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டும் கட்டி பிடிச்சுக்கிறாங்க. அப்பா செஞ்ச தப்புக்கு நான் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க மல்லிகா. மல்லிகாவும் சித்ராவும் ரெண்டு பேர் பக்கத்துலயும் மன்னர் போறாரு. ஆனா ரெண்டு பேரும் அவரை ஒதுக்குறாங்க. சித்ராவோட அம்மாவை வஞ்சித்தவனை தண்டனை கொடுக்கணும்னு நான் சொன்ன போது நீங்க ஏன் அப்படி பேசுனீங்கன்னு எனக்கு இப்ப புரியுது அப்படின்னு சொல்றாங்க மல்லிகா. உங்க ஆட்சி முறையே இப்படி இருக்கு அப்படின்னு திட்டுறாங்க சித்ரா. ரெண்டு பேரும் பேசுறதை கேட்டு தலையில அடிச்சுக்கிட்டு எது அவங்க ரெண்டு பேர் முன்னாடியுமே மண்டி போட்டு விழுகிறாரு மன்னர். விக்ரமசிங்கர் உங்க மைத்துனன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் ஏன் நீங்க அவருக்கு இவ்வளவு கொடுமைப்படுத்துறீங்க அப்படின்னு மல்லிகா கேக்குறாங்க. சரி, நான் இப்பவே விக்ரமசிங்கரை விடுதலை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு முரச அறையிறாரு. அப்போ ஒரு வீரன் உள்ள வர்றான். அந்த வீரன் கிட்ட உடனடியா விக்ரமசிங்கரை விடுதலை செய்யுங்க அப்படின்னு ஆணையிடுறாரு. அதுக்கு அந்த வீரன், அது முடியாத அரசே, திவானோட ஆணைப்படி அவரை கொல்றதுக்காக வெட்டுப்பாறைக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டதும் சித்ராவுக்கு பயங்கர அதிர்ச்சி. விக்ரமசிங்கரை கட்டி வெட்டிப்பாறைக்கு இழுத்துட்டு போறாங்க. இந்த விஷயம் ரவிக்கும் தெரிஞ்சிருது. உடனே அந்த வெட்டுப்பாறையை நோக்கி ஓடுறார் ரவி. வெட்டுப்பாறையில விக்ரமசிங்கரை சங்கிலியால ரெண்டு தூண்ல கட்டி வச்சிருக்காங்க. அத மலையை சுத்தி ஆட்களும் நிறுத்தி வச்சிருக்காங்க. கட்டி வச்சிருக்கிற விக்ரமசிங்கரை பார்த்து திவான், உனக்கு ஒரு லாஸ்ட் சான்ஸ் தரேன், என்கிட்ட மன்னிப்பை கேட்டுட்டு என்கிட்ட அடிமையா இருக்கிறேன்னு ஒத்துக்கிட்டீன்னா நான் உன்னை விட்டுடுறேன் அப்படின்னு சொல்றார். ஆனா அதுக்கு சுத்தமா மறுத்துடுறார் விக்ரமசிங்கர். சரி, உன்னோட கடைசி ஆசை என்ன அப்படின்னு கேட்கிறார் திவான். அதுக்கு விக்ரமசிங்கர், மணிப்புரி விடுதலை அடைஞ்சு உங்க மன்னராட்சி ஒளிஞ்சு மக்களாட்சி வரணும், அதுதான் என்னோட ஆசை அப்படின்னு சொல்றார். ஒரு கட்டத்துல திவானுக்கும் விக்ரமசிங்கருக்கும் வாக்குவாதம் முத்தி கையில இருந்த சங்கிலிய அறுத்துக்கிட்டு அந்த சங்கிலியை வச்சு எல்லாரோடையும் சண்டை போடுறார் விக்ரமசிங்கர். சண்டை போட்டுக்கிட்டே அந்த வெட்டுப்பாறையோட உச்சிக்கு போயிடுறார். நான் எடுத்த லட்சியத்தை என்னால பார்க்க முடியல, அதனால நான் திரும்ப உன்கிட்டே வரேன் அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்கும் போது ரவி தூரத்துல இருந்து விக்ரமசிங்கரை பாக்குறார்.
அந்த உச்சியிலிருந்து விக்ரமசிங்கர் குதிச்சிடுறார். அதை பார்த்ததும் ரவிக்கு கோபம், வருத்தம் எல்லாம் மொத்தமா சேர்ந்து வருது. அவரோட ரத்தத்தை எடுத்து தன்னோட நெத்தியில வெற்றி திலகம் விட்டுட்டு அங்க சிரிச்சுக்கிட்டு இருக்கிற திவானை பார்த்து, இந்த கர்ம வீரரோட சாவு என்னோட கண்ணை திறந்துருச்சு, கண்டிப்பா நான் இதுக்கு பழிக்கு பழி வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு வீர சபதம் எடுக்கிறார் ரவி. திவான் அவரோட ஆட்களை விட்டு ரவியை கொல்ல உத்தரவு போடுறார். அங்க உச்சியில இருந்தபடியே வேலெல்லாம் வீசுறாங்க. ஆனா ரவி அதுல இருந்து தப்பிச்சு போயிடுறார். அப்ப அந்த சமயத்துல மன்னர், மல்லிகா, சித்ரா அந்த மலை உச்சிக்கு வர்றாங்க. அவங்க மாமா இறந்துறது பார்த்ததும் தான் கையில இருந்த குத்துவாளை எடுத்துக்கிட்டு திவான் மேல பாயிறாங்க. இன்னொரு புரட்சிக்காரி அப்படின்னு சொல்லி அவங்கள கொல்ல ட்ரை பண்றார் திவான். ஆனா மன்னர் இடையில புகுந்து இவ என்னோட பொண்ணு அப்படின்னு திவானை ஸ்டாப் பண்றாரு. உடனே திவான் இளவரசியை விட்டுட்டு ஒரு நாடோடிய தன்னோட பொண்ணுன்னு சொல்றாரு, நம்ம மன்னருக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் மத்தவங்களையும் மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போய் தக்க பாதுகாப்போட வைங்க அப்படின்னு சொல்றாரு திவான். அதாவது இன்டைரக்டா சிறையில போடுங்கிறத அப்படி சொல்றாரு திவான். மன்னர் எவ்வளவோ சொல்லி பாக்குறாரு, எனக்கு பைத்தியம் இல்லை அப்படின்னு. ஆனா யாருமே அதை நம்பல. கடைசியில அந்த நாட்டை ஆள்ற பொறுப்பையும் திவானே எடுத்துக்கிறாரு. விக்ரமசிங்கரோட இடத்துக்கு போய் சேர்றார் ரவி. உங்களோட லட்சியத்தை நான் நிறைவேற்றுவேன் அப்படின்னு சபதம் எடுக்கிறார் ரவி. நீங்க தான் எங்களோட அடுத்த தலைவர்னு எல்லாரும் சொல்ல, இல்ல நான் உங்களோட தொண்டன் அப்படின்னு சொல்றார் ரவி. அப்ப அங்க அழுதுகிட்டு இருக்கிற ராணி, நான் பாசம் வைக்கிற எல்லாரும் என்னை விட்டுட்டு போயிடுறாங்க, இனிமே நான் வாழவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சாக போறாங்க. ஆனா அவங்கள தடுத்து, இளவரசனா இல்லாட்டாலும் நான் உங்க மகன் சொன்னீங்களே, என்னை மன்னிக்க மாட்டீங்களா அப்படின்னு ரவி அழுகுறாங்க. அவர் கண்ணீர் விடுறதை பார்த்ததும் ராணியும் அழ ஆரம்பிக்கிறாங்க. மன்னருக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கிறதால வர்ற பௌர்ணமி அன்னைக்கு திவானே ஆட்சிய பொறுப்பை ஏத்துக்கிறார். அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி காவல் வீரனா இருந்த ரவீந்திரன் புரட்சி கூட்ட தலைவனா ஆயிட்டான் அப்படின்னு சொல்லி பறை அறிவிக்கிறாங்க. அவனை பிடிச்சு கொடுத்தா 1000 பொற்காசுகளும் சொல்றாங்க. ரஞ்சனி ரொம்ப சந்தோஷமா திவான் கிட்ட முடிசூட்டு விழாவை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா திவானுக்கு இன்னமும் மனசுல கொஞ்சம் நெருடலாவே இருக்கு. ரவி உயிரோடு இருக்கிற வரைக்கும் நமக்கு எப்ப வேணும்னாலும் ஆபத்து வரலாம், அதனால நம்ம நிம்மதியா இருக்கணும்னா அவன் சாகணும் அப்படின்னு சொல்றார். ஆனா அதை எப்படி நிறைவேற்றலாம் அப்படின்னு யோசிக்கும் போது இதுக்கு முன்னாடி ரவி ராணி எல்லா வெள்ளிக்கிழமையும் முருகன் கோயிலுக்கு வருவாங்க அப்படின்னு சொன்னது ஞாபகம் வருது. அந்த வெள்ளிக்கிழமை எப்பவும் போல ராணி முருகன் முன்னாடி, நான் சாகிறதுக்கு முன்னாடி என்னோட மகனை பாக்குற பாக்கியம் எனக்கு கிடைக்காதா அப்படின்னு மன உருகி வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு ஒரு குரல் கேக்குது. ஆச்சரியமும் சந்தோஷமா குரல் வந்த திசையை நோக்கி திரும்பி பாக்குறாங்க ராணி. அங்க இருந்த மரத்துக்கு பின்னாடி இருந்து வெளியே வர்றார் திவான். நாகுவோட பிளான்ல ராணி சிக்கிக்குவாங்களா? திவானோட பிடியில இருக்கிற எல்லாரையும் எப்படி ரவி காப்பாத்துவாரு? இதை எல்லாத்தையும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நோட்டிபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணுங்க.
என்னங்க கதை சுவாரஸ்யமா போய்கிட்டு இருக்கா? மிச்ச கதையை அடுத்து வரும் பதிவுகள்ல கேட்கலாம். நன்றி, வணக்கம்.